ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த ப்ரோமோலையும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கமருதீன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடக்கிறத பேசிட்டு அதுக்கடுத்து ஹாட் ஸ்டார் ப்ரோமோ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேச வேண்டிய ஒரு டாபிக் வந்து பார்வதி கமருதீன், இதை சுற்றியே ஃபோக்கஸ் போயிட்டு இருக்குல்ல கேமு. அதில் கமருதீன் கிட்ட பார்வதி வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அரோரா இருக்கால்ல, அவகிட்ட நீ போய் ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறதோ இல்லை அவகிட்ட பேசுகிறதோ அவளுக்கு தான் வந்து அது போகும் வெளியே ஃபேவரா. ஏன்னா அவளுக்கு நம்ம இல்லைன்னா கண்டென்ட் வந்து வேற இல்லை. ஸோ அதனால் அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கண்டென்ட்டை தயவு செஞ்சு நீ வந்து பண்ணாத, அது தேவையும் இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஆனால் நான் வந்து ஒன்று கட்டாயமாக சொல்ல மாட்டேன், நீ போய் பேசாமலாம் இருக்கக்கூடாதுன்ட்டு, அது உன்னுடைய விஷ். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி தோணுது, அவள் வந்து நம்மளால தான் ஒரு மைலேஜ் எடுக்கிறா அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து திருப்பி திருப்பி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் ஓகேங்க, ஒரு பக்கம் வந்து எப்படினாலும் போட்டும், அதை பற்றி நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயமும் இல்லை. அது வந்து நமக்கு இனிமேல் அவனும் நம்ம வந்து பேசுவான் பேச மாட்டாங்கன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா இது பல முறை சொல்லியாச்சு, இது கமருதீனே சொல்லியிருக்கான் அரோரா கிட்ட பேச மாட்டேன்ட்டு. ஆனால் மொதல் ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து ஏதாவது போய் பேசினான்னா போய் போய் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு கிடப்பான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சரியா? அதனால் இந்த ஒரு மேட்டரில் இவங்களை நம்பவே முடியாது அப்படிங்கிறது தான். ஏன் பார்வதி கூட ஈவன் எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்துலேருந்து வெளியே வருவா கமருதீன்லேருந்து, நம்மளால் நம்பவே முடியாது அப்படிங்கிறது தான். கேம் ஆடினாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கேமும் ஆட மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம், இது ஒரு பக்கம் விடுங்க. அடுத்து இன்னொரு இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ஒன்று போயிட்டு இருக்கு. அதில் வந்து வாதம் பண்ணுறதுக்கு அமித் உள்ளே போய் முதல் ரவுண்ட் வந்து போயிட்டு இருக்கு. அதை பார்த்த வரைக்கும் நான் அப்சர்வ் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ அமித் வந்து இந்த சைடு லாயர், அந்த சைடு சபரிநாதன் லாயர், இந்த சைடு சாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? ஆனால் எல்லா சைட்லையுமே பாயிண்ட் வந்து ரொம்ப வேலிடாக வர்றது வந்து கண்டஸ்டன்ஸ் உடைய சைடு தான். ஏன்னா இந்த கேஸில் பார்வதி கமருதீன் பண்ணது தப்பு தான். இது என்னதான் நீங்கள் பண்ணி ஜஸ்டிஃபை பண்ணாலும் இது நிற்காது. பால் முட்டையை மட்டும் எங்களுக்கு வரமாட்டேங்குது, எங்களுக்கு வேணும், அதுக்கு உங்களுக்கு தண்டனை பெருசாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப வரவே இல்லை பிக் பாஸுக்கு, நாங்கள் ஏன் தியாகம் பண்ணோம் அப்படின்ற அந்த மனநிலையில தான் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அமித் வந்து என்னதான் வேலிடாக பாயிண்ட் வச்சாலும் அங்கே வந்து எடுபடவே மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஏன்னா சபரி வந்து சிம்பிளாக சொல்லிட்டான், அது வந்து அவங்கவுங்களுடைய உரிமை தான். பட் எஃப்ஜேக்கு வந்து பிக் பாஸ் வந்து தண்டனை கொடுத்தாரு, இவங்களுக்கு நம்ம தான் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து அமித் வந்து ஒரு பாயிண்ட்டை பிடிச்சாலும் எப்படியாவது ஒன்று பிக் பாஸ் வந்து பேசக்கூட மாட்டேன்ட்டாரு. நீங்கள் போடணும் அவ்வளோதான், முட்டையை மாலையும் கொடுங்க, இனிமேலாச்சும் ஒழுங்காக இருப்பீங்களா பார்ப்போம்னு சொல்லி பொதுவாக சொல்லிட்டார் எல்லாத்துக்கும் தண்டனை மாதிரி. ஆனால் எஃப்ஜே கொடுத்தது வந்து பிக் பாஸ் வந்து அவன் தூங்கிட்டு இருந்தான்றதுக்கு அவனுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாரு. அதே மாதிரி பிக் பாஸ் கொடுத்துருந்தா கூட ஒன்றும் தெரியாது, பார்வதி அப்புறம் கேட்டுட்டு தான் ஆகணும். பட் கண்டஸ்டன்ட் சொல்கிறத கண்டிப்பாக இந்த இதில் நீங்கள் ஒரு குற்றம் உணர்ச்சி இருந்தால் கேட்டு தான் ஆகணும். இப்போ விக்ரம் சொன்ன பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக நீ டார்கெட் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் நீ பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து அது கேமாக நீ விளாண்ட அப்படின்னா அப்போ அவங்களுக்கும் ஒரு ரைட்ஸ் இருக்குது கேமாக விளாட்றதுக்கு.
புரியுதா உங்களுக்கு? நேற்று கேம் ஒன்று பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கோ அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை ரைட்ஸும் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதனால சபரியோடைய பாயிண்ட்ஸுக்கு இந்த இது அமித்துக்கு வந்து வேல்டா பாயிண்ட்ஸ் வந்து வைக்க முடியல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? ஏன்னா சுபிக்ஷா வந்து என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வச்சதுக்கு திடீர்னு வந்து எடுத்துட்டு போனாங்க, அது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு உடனே உங்க தட்டுல இருந்து ஒரு முட்டையை நீங்க இது பண்ண மாட்டீங்களான்னு கேட்டது ஒரு கண்டஸ்டன்ட், நான் எதுக்கு இங்க பண்ணணும், நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அழகா வந்து அவங்களுடைய பாயிண்ட்ஸ் வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த கேஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன்ல, இந்த கேஸ் வந்து கண்டிப்பாக கண்டஸ்டன்ஸுக்கு ஃபேவராக தான் போகும். பார்வதி கமருதீனுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அது பார்வதி மேபி வாதாடினா என்னத்தையாவது பாயிண்ட்டை போட்டு ஏதாவது லாக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அது கூட ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்க டைமென்ஷன் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, பட் எனக்கு என்ன ஒரு இதுனா, இதில் கானா வினோத் வக்கீல், வியானா வக்கீல் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதில் ஆனால் வந்து பார்வதி லைட்டாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. வியானா வந்து அந்த சைடு வந்து கனி கேங் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது திருப்பி திருப்பி இந்த குரூப்பிசம் கேம் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த சைடு இருக்கிறவங்க நல்லவங்க, இந்த சைடு இருக்கிறவங்க கெட்டவங்க, அப்படி தான் டைமென்ஷன் இருக்கே தவிர இது வேற மாற மாட்டேது அப்படிங்கிறது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. சீரியஸாக சொல்ல போனால் இந்த சீசன் வந்து ரொம்ப குப்பையாக போயிடுச்சு அப்படிங்கிறது தான். வேற மாற மாட்டேங்குது, வேற செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது இந்த சீசனு. என்ன பண்ணாலும் வந்து எதுவுமே பண்ண முடியல, நம்மளாலேயும் வந்து எதுவும் சொல்லவும் முடியல, எப்படி மாறும் இந்த கேம் அப்படின்றதையும் வந்து நம்மளால சொல்ல முடியல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ப்ரொமோ வந்திருக்குல்ல, அதில் கமருதீனை தூக்குறதுக்கான ஒரு லீடு வந்து இருக்கா அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. உங்களை எத்தனை பேருக்கு பார்த்தீங்க? கமருதீன் வந்து இந்த ப்ரொமோல ஒரு வார்த்தை விடுறாரு, எஃப்ஜேக்கு இந்த வேலை பார்க்க முடியாது, நீ எதுக்கு சொல்கிற, நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம். அந்த வாக்குவாதம் வந்து ஒரு பயங்கரமாக போகுது. அப்போ கமருதீன் வார்த்தையை விடுறான். வார்த்தையை விட்டுட்டு அப்புறம் அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் அதுலேருந்து வெளியே வரானா இல்லையா அப்படிங்கிறது இந்த ப்ரொமோ. பட் இப்போ போகிற நியூஸ் படி வந்து பார்த்தோன்னா கமருதீன் வந்து வெளியேறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறும் இருக்குன்ற மாதிரி வந்து பேசுகிறாங்கல்ல நிறைய பேர். ஏன்னா பாரதியோட கேம் வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு இல்லை இந்த கேம்லேருந்து வெளியே வர்றதுக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. பட் எனக்கு தெரிஞ்சு அது வந்து நார்மலாக எடுக்க முடியாது. ஒரு RED CARD வச்சு எடுத்துட்டோம்னா, ஏன்னா இன்னும் வந்து சீசன் இந்த சீசனில் இல்லை, போன சீசனில் RED CARD கொடுத்தது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அரகண்ட் ஆட்டிடியூட் கமருதீனுடைய வார்த்தை என்ன விட்டான்னு தெரியல, பீப் போட்டிருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அதை பார்க்க போகிறோம், பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணலாம். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணிட்டேன்.
கமருதீனும் பார்வ பேசினா மட்டும் கேக்குறாங்க.
கமருதீன் பார்வதி மட்டும் பேசினா மட்டும் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எஃப்ஜே கேட்கணும் என்ன கேட்குறாங்க அப்படின்னு. நீயும் அதாவது கமருதீன் பார்வதி ஒரு பொறுக்கி புறம்போக்கு அப்படின்னா நீ வந்து அதை விட ஒரு கேடுகட்ட புறம்போக்கு அப்படிங்கிறது உண்மைதானே எஃப்ஜே?
ஏன்னா நீங்க அத்தனை வாட்டி
நீ அப்போ பிளேம் பண்ணக்கூடாது சொல்லும் போது, நீ அத்தனை வாட்டி பண்ணிருக்கல அப்போ நான் சொல்லுவேன் அப்படின்றான். சரி நான் சொல்லுவேன்டா அதே மாதிரி, நீ யாரா கேட்கறதுக்கு அப்படின்னு, நீ யாரா கேட்கறதுக்குன்றாங்க ரெண்டு பேரும்.
என்ன கேக்குறதுக்கு?
அதாவது ரெண்டு பொறுக்கியும் யார் பெரிய பொறுக்கி அப்படின்ற மாதிரி சண்டை போடுற மாதிரி இருக்கு.
தகுதி கிடையாதுடா.
தகுதி கிடையாது டேய், தகுதி கிடையாது. என்ன சொல்லு, என்ன என்ன சீனா போடுறியா? ஏய் ஆமாண்டா, என்ன பண்ணுவ? என்ன சொன்னான்னு தெரியல, வேற முடிச்சிட்டாங்க அப்படின்றான். ஐயோ மியூசிக் பாருங்க, மியூசிக் டேரக்டர் வந்துட்டா. ஏ என்னடா விட்றா அடிடா பாப்பா அப்படின்றான். நீ என்ன போடுவ பாப்பா அப்படின்றாங்க. ஒன்று பாரதி வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கொஞ்சம் அப்படியே தள்ளிட்டு போறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. முடிஞ்சு முடிஞ்சு ஆடிச்சு தூக்கிட்டாங்க, ஆடிச்சு தூக்கிட்டாங்க, கமருதீனை தூக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஏதோ வார்த்தையை விட்டான், முடிஞ்சா ரெட் கார்டா? முடிச்சு விட்டாங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க. இதடி நீங்கள் பார்க்குறீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏதோ பேடு வேடா இல்லை சும்மா வந்து இவங்க வந்து மறைச்சிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதை பார்த்தா தான் வந்து நமக்கு வந்து தெரியும். ஓகே, பார்த்தா தான் நமக்கு வந்து புரியும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த ப்ரோமோவில் ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் வந்து எவ்வளோ குப்பையாக போயிடுச்சு பாருங்க நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு. ஒரு பக்கம் இந்த கன்றாவி ட்ரையாங்கிள் கண்டென்ட் சொல்லி அரோரா பார்வதி கம்ப்ரதிங் பண்ணுறது, இன்னொரு பக்கம் இந்த எஃப்ஜே ஆதிரை வியானா பண்ணுற கேடுகட்ட கண்டென்ட், இன்னொரு பக்கம் இந்த குரூப்பிசம் கனி விக்ரம் இந்த இவங்க குரூப் பண்ணுறது. அதாவது ஒரு கேமுடைய சுவாரஸ்யமே வந்து இல்லாமல் இந்த பிக் பாஸ் வந்து தடுமாறி கொண்டிருக்கிறது, தடம் மாறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம் வரைக்கும்.